ஓம் சாந்தி. நான் ஆத்மா பரமபிதா பரமாத்மா சிவபாபாவின் நேரடி குழந்தை, அன்பால் வளர்க்கப்பட்டவன், ஞானத்தால் வடிவமைக்கப்பட்டவன், தூய்மையால் நிலை பெற்றவன் என்பதை என் உள்ளுணர்வில் உறுதியாக ஏற்றுக்கொள்கிறேன். சிவபாபாவின் அன்பே ஆத்மாவின் முதன்மை ஆதாரம். நான் ஒரு பொறுப்புள்ள சிரேஷ்ட ஆத்மா. என் ஒவ்வொரு எண்ணமும் சொல்லும் செயலும் முழு கல்பத்திற்கும் சட்டமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்ற தெய்வீக பொறுப்புணர்வுடன் நான் வாழ்கிறேன். நான் சட்டத்தை உருவாக்குபவன், விதியை உருவாக்குபவன், நேரத்தை இயக்குபவன் என்ற சுய அறிவு எனக்குள் நிலை பெறும்போது சோம்பல், அலட்சியம், காலத்தள்ளுபடி அனைத்தும் இயல்பாகவே கரைந்து விடுகின்றன. நான் காத்திருப்பவன் அல்ல, பரிவர்த்தனை செய்யும் சக்தியுடைய ஆத்மா என்பதால் நேரத்திற்கு முன்பே என் சக்திகளால் மாற்றத்தை உருவாக்குகிறேன். நான் என் ஆத்ம நிலையை ஆதாரமாக்கி நேரத்தையே மாற்றுகிறேன். சம்பூர்ண வெற்றி என்பது இயல்பான பிராப்தியாக மாறுகிறது. சிவபாபாவின் அன்பு என் உள்ளத்தில் நிரம்பியிருப்பதால் அன்பின் அதிகாரத்தால் செயல்படுகிறேன். என் செயல்களில் கசப்பு இல்லை, அழுத்தம் இல்லை, சோர்வு இல்லை. ஞானம் எனக்குள் சட்டமாக மாறியதால் நான் எந்த நிலையிலும் குழப்பமடைவதில்லை. ஒவ்வொரு சூழ்நிலையையும் புரிந்து கொள்ளும் தெளிவு என் புத்தியில் நிலை பெற்றுள்ளது.
தூய்மையே என் ஆத்மாவின் கவசம் என்பதால் மாயையின் எந்த அலைவும் என் நிலையை அசைக்க முடியாது. என் மனம் தூய எண்ணங்களை உருவாக்குகிறது. என் புத்தி யதார்த்த முடிவுகளை எடுக்கிறது. என் சம்ஸ்காரங்கள் தெய்வீகமாக செயல்படுகின்றன. நான் செய்கிற ஒவ்வொரு செயலும் ஒரு சாதாரண செயல் அல்ல. அது உலக மாற்றத்திற்கான விதை. சிவபாபாவின் வரதானம் என் உள்ளத்தில் செயல்படும் போது நான் நேரத்தை கட்டுப்படுத்தும் மாஸ்டர் ஆத்மாவாக செயல்படுகிறேன். நான் செயலில் முழுமை கொண்டிருப்பதால் பலன் தானாகவே என்னை தேடி வருகிறது. நேரத்தை உருவாக்குவது என் சுய தர்மம். நான் சம்பூர்ணதாவின் ஆதாரத்தில் நிலை பெறும்போது நேரம் தானாகவே என் அடியில் வந்து நிற்கிறது. செயலில் ஈஸ்வரிய சக்தி கலந்து விடுகிறது. விதிகளை உயர்த்துகிறேன். என் உள்ளுணர்வு தெளிவாக இருக்கிறது. சிவபாபா வழங்கிய வரதானத்தின் மைய சத்தியம் ஆத்ம நிலையின் இயல்பு அமைதியானது, ஆழமானது, நிலையானது. என் சக்திகள் சத்தமில்லாமல் செயல்படுகின்றன. ஆனால் மாற்றம் மிக அழகாக நிகழ்கிறது. இந்த நிலை என்னை முழுமையான அமைதிக்குள் அழைத்துச் செல்கிறது. நான் மௌனத்தின் ஆழத்தை அனுபவிக்கிறேன்.
அது சக்தியின் கடல். நான் சாட்சியாக இருக்கிறேன், நேரத்தின் அடிமை அல்ல. நான் நேரத்தின் மாஸ்டர். ஓம் சாந்தி.